போட்ட
ஏமாத்துறவங்களுக்கு வைத்தால உயரணும்.
அங்க இருக்கான் பாரு.
உனக்கு இங்கிலீஷா தெரியாது.
அது சாப்பிட மாட்டேன். அது சாப்பிடுவியா பாப்பான்னு கேட்டிருந்தாங்க, அதனால சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். எங்கே போகலாம்? எங்கே போகலாம்? புரியல.
நான் வந்து சேரை எடுத்து இங்கிட்டு போட்டுக்கோ. சூடா இருக்கு.
அவனை கொடுத்தா அந்த அளவுக்கு
எனக்கு வடை தான் வேணும்.
எத்தனை இருந்துச்சு?
அரே அந்த பிள்ளைகிட்ட கொடு.
நாங்க
இந்தா தொடாம கொடு. உனக்கு நீ கொடுத்தியா?
என்ன அவ்வளோ சூடா இருக்கே?
இந்த உனக்கு கொடு.
எங்க இருக்கு?
நீயா
எங்க போட்டுருவியா?
ஆ, உனக்கு
எனக்கு போட்டு வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டேன்.
உனக்கு போடல. பெட்ரோல் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா
அதான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியா? அவங்க போயிட்டு வேற ஆள் வந்துருவாங்க. சொல்லு.
ஆஹா,
டீ மட்டும் கொடுங்க மாட்டேன்.
உங்கள்கிட்ட தான் சொன்னேன்.
என்னடா பண்ணுது அந்த பிள்ளை?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்.
வீட்டுல இருக்க குடம்லாம் அள்ளிக்கிட்டு போய் தண்ணி பிடிச்சி உனக்கு.
தண்ணி தான் ஒரு குடம் இருக்கு.
அதானே அதே நிலாதான்.
அவன் என்ன சொன்னாங்க? அரை குடத்தை ஊற்றுனாங்க.
ம் என் வாட்டர் can தண்ணியை எடுத்து ஊற்றி.
இது 3 நாளைக்கு வரும் பையன். இந்த தண்ணி 3 நாளைக்கு வரும் பையன்.
யார் ஃபோன் பண்ணாங்க?
இது என்ன இப்ப காசு போட்டுருக்காங்க, நெட்டு கார்டே போடல. நெட்டு வந்துருச்சாடா?
வெத்தலை இல்லை,
லைக் நான் போடலை. லைக் போட்டாச்சுன்னு போட்டிருக்காங்க, போடலை இன்னும்.
வெத்தலை
ஹரி Net card.
லைக் போட்டாச்சு பாப்பா. ம், நான் போடல.
ரெண்டு வாட்டி தொட்டா லைக், ரெண்டு வாட்டி தொட்டா அவங்க டபுள் டேப் பண்ண சொல்லு.
நீ கேம் விளாண்டியா?
டபுள் டேட் பண்ணுங்க.
இது வேற ப்ராப்ளமா என்னன்னு பாரு.
என்ன?
பெரியம்மா நல்லா இருக்கு பெரியம்மா வடை.
கார்டு போட்டுட்டோன்னே நெட்டு கார்டோட
இன்னொன்னு தான் பெரியம்மா.
இந்த இருக்கு.
ஃபோன் மட்டும் தான் பேச முடியுது, நெட்டு வர மாட்டேங்குது.
தா
டீ வேணுமாப்பா உனக்கு?
எவ்வளோ?
300 ரூபாய்க்கு
இப்போ உனக்கு டீ வேணுமா?
300 ரூபாய்க்கு 1 ஜிபி இல்லை 2 ஜிபி தான்.
அது ரோடெல்லாம் வேண்டாம்.
1 GB தான். இப்பதான் போட்டு போனேன்.
தா பெரியம்மா.
ஃபோனெல்லாம் போகுதானா?
எனக்கு மூணு நீ குடி. இந்தா உனக்கு. இந்தா.
கிட்ட பண்றியா?
இது பாப்பா எங்கே? பெரியப்பா எங்கே பாப்பான்னு கேக்குறாங்க.
போகுதா?
எனக்கு வேண்டாம், நீ குடி. இந்தா.
பாப்பா எங்கே பாப்பா அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன அது?
இல்லை மெசேஜ் வேணாம்.
அந்த குட்டி கேட்டாக்கா? இந்த குட்டி
வடை கேட்டேன்.
டீ வேண்டாமா? ஆ? கையை போட்டு நக்கு.
டேஸ்ட் சும்மா அள்ளுது பன்னிக்கறி.
மெசேஜ்னா இன்னைக்கு முடிஞ்சிருச்சா?
கரெக்டாக
நாளைக்கு வருமா?
புரியல எனக்கு சுத்தமா.
இந்த தேங்காய் பார்க்கணும்.
ஒரு நாளைக்கு 5 ஜிபி 2 ஜிபி.
அது வேண்டாம்.
குடு பெரியப்பா, குடு பெரியம்மா, குடு பெரியம்மா, குடு பெரியம்மா.
நோண்டவே இல்லை.
அப்பாவுக்கு கொடுக்க கூடாது, குடு.
போனியா?
வேணும் மாட்டியே.
நெட்டில் ஆன்ல இருந்தாலே
டீ குடிக்கிறீங்க வாங்க.
டீ எப்படி பெரியம்மா இங்க வந்து குடிப்பாங்க?
கேளு.
வேண்டாங்க, அதான் கார்டு கொடுத்து வந்தோம்.
டீ குடிக்கிறீங்களா கேட்டேன். நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா பாப்பா அந்த பாட்டு பாடு பாப்பான்னு சொல்றாங்க.
காட்டு, இங்கே காட்டு.
சம்பாரிச்சு கொடுத்து வச்சிருக்காரு மாதிரி.